Hello everyone, welcome back to our channel Sharmila Mahalakshmi Vlogs. நான் ஷர்மிளா. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட முப்பத்தி ஓராவது நாள். எப்பவும் போல் த்ரீ தேர்ட்டிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டு வாசலை கூட்டி கோலம் போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி தண்ணி காய வைக்க மறந்துட்டேன். ஸோ அதனால் நான் வந்து வேக வேகமாக ஒரு குட்டியாக ஒரு கோலம் போட்டுட்டு போய் தண்ணி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் குளிக்க போகிறேன். ஸோ டிலே ஆகிடுமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபைவ் ஓ கிளாக்குள்ளே நம்ம விளக்கேற்றணும். ஸோ அதனால் ஸோ அப்படியே கோலம்லாம் போட்டுட்டு குளிச்சுட்டு நானும் வந்து சாரீலாம் வேர் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ வாசல்லேருந்து நம்ம வந்து விளக்கேற்ற ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து இந்த ஃபைவ் ஓ கிளாக்குள்ளேயே விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நோட் இதுக்குன்னே வச்சுருக்கேன். அந்த நோட்டில் என்ன பண்ணுவேன்னா, ஃபார்ட்டி எயிட் டைம்ஸ் வந்து ஓம் நம சிவாயா அந்த மாதிரிலாம் எழுதுவேன். நான் அதுக்கெல்லாம் வீடியோ எடுக்க மாட்டேன், நான் வீடியோலாம் காட்டலை, எனக்கு ஒரு நம்பிக்கை. ஸோ அதை வந்து காட்டலை. நான் வந்து ரெகுலராக அதை எழுத ஆரம்பிச்சிட்டேன். ஒரு forty eight days forty eight times நம்ம வந்து ஓம் நம சிவாயா ஆர் ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் என்ன கடவுளை வேணால் வேண்டிட்டு எழுதலாம். நான் வந்து அந்த மாதிரி வேண்டிட்டு எழுதுவேன். அந்த டைமில் எதையுமே திங்க் பண்ண மாட்டேன். நான் எதுக்காக வேண்டிக்கிட்டு நான் வந்து இந்த பூஜைகள் தொடர்ந்து பண்ணுறனோ அதை இமேஜின் பண்ணிப்பேன். எப்படி நடந்த மாதிரி அந்த விஷயம் எனக்கு நடந்துட்டால் என்னுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்றத நான் இமேஜின் பண்ணிக்கிட்டே வந்து அதை எழுதுவேன். இன்னொன்று, மனசு மனசார அதை வேண்டிப்பேன். அது நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் நான் எழுதுகிறேன். ஒரு ஃபோ ஃபார்ட்டி எயிட் டைம்ஸ் எழுதுகிறேன். இது வந்து எழுதுறது வந்து எனக்கு முன்னர்ந்தே நான் எழுதி பழகியிருக்கேன். ஸோ அதனால் எனக்கு வந்து எல்லாமே பாசிட்டிவாக நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணது இல்லை அப்படின்னா ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் எப்போ வந்து வேண்டிக்கிட்டு பண்ணேன்னா, எனக்காக வேண்டிக்கல, என்னோடய செகண்ட் அக்காவுக்கு ப்ரெக்னென்சி அப்போது வந்து டெலிவரி ஆக போது முன்னாடி நாள் நைட்டு வந்து பனிக்குடம் உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நைட்டோட நைட்டாக அலறி அடித்து ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அந்த டைமில் காலையில் வந்து டெலிவரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் என்ன பண்ணேன்னா, காலையில் குளிச்சுட்டு நான் வந்து நோட்டில் எழுத ஆரம்பித்தேன். ஸ்ரீராம ஜெயம் வந்து ஒரு நூற்றி எட்டு தடவை எழுதினேன். அப்போ வேண்டிக்கிட்டே எழுதினேன், எங்கள் அக்காவுக்கு வந்து நல்லபடியாக டெலிவரி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட் அக்கா கூட எனக்கு பயம் இல்லை, செகண்ட் அக்கா கொஞ்சம் பயம் இருந்துச்சு. ஏன்னா அவங்க ஆல்ரெடி சின்ன வயசுலேயே வயிற்றுல ஒரு ஆப்ரேஷன் வேறு பண்ணியிருந்தனால டெலிவரி எப்படி ஆகும், அவங்களுக்கு சுகப்பிரசவம் ஆகுமா, எதுவுமே எனக்கு தெரியாது. இன்னொன்று அப்போல்லாம் எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, டெலிவரினாலே ரொம்ப பயம். ஸோ அதெல்லாம் வந்து வேண்டிக்கிட்டு நான் எழுத ஆரம்பித்தேன். அப்போ வந்து அவங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆச்சு. கரெக்டாக நான் சாமியெல்லாம் கும்பிட்டு அங்கே கால் எடுத்து வைக்கிறேன் ஹாஸ்பிட்டலில், கரெக்டாக குழந்தைங்க பிறந்துச்சு. அப்போ ரொம்ப எனக்கு ஹாப்பி ஆகிடுச்சு. நான் அப்போ தான் நம்ப ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமே பார்த்திங்கன்னா ரெகுலராக நான் வந்து ஏதாவது ஒன்று வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு நூற்றி எட்டு தடவை அந்த மாதிரிலாம் எழுத ஆரம்பிச்சிருவேன். ஸ்ரீராம ஜெயம், ஓம் ஸ்ரீ சாய்ராம் அந்த மாதிரிலாம் எழுதுவேன். ஓம் நம சிவாயா, ஸோ அந்த மாதிரிலாம் என்ன தோணுதோ அப்போதைக்கு எழுதுவேன். இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, நமக்கு ஒரு நம்பிக்கைக்காண்டி ஒரு விஷயம்தான், நம்பிக்கையை கொடுக்கும். ஸோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள், ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொன்று, நமக்குள்ளே ஏதாவது ஒரு பயம் இருந்தால் கூட இந்த மாதிரி நீங்கள் எழுதுனீங்கன்னா அந்த பயம் உங்களை விட்டு போயிடும். இந்த விஷயம் நான் எங்கள் வீட்டில் கூட நான் ஷேர் பண்ணிக்கல. இந்த இந்த வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது எனக்கு ஞாபகம் வந்தது, இது நம்ம எப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எழுத ஆரம்பித்தோம் அப்படின்னு ஞாபகம் வரும்போது எனக்கு தோணுனது. கரெக்டாக ஒரு டுவெல்த் ஸ்டாண்டர்டாக இல்லை காலேஜ் டைமில் எனக்கு வந்து நான் எழுதினேன். காலேஜ் டைமில் தான் எங்கள் அக்காவுக்கு குழந்த பிறந்தது. ஸோ அப்போ எழுத ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் எனக்கு ஏதாவது ஒரு சின்ன பயம் வந்ததுன்னா கூட நான் வந்து டைரி எடுத்து எழுத ஆரம்பிப்பேன். இன்னொன்று, டைரி எழுதுகிற பழக்கம் எனக்கு இருக்குது. ஆனால் அப்பப்போ இந்த நியூ இயர் ஆரம்பிக்கும் பார்த்திங்களா, அந்த டே ஒன் அது போட்டு எழுதுவேன். பட் வந்து அது தொடர்ந்து எழுத முடியாது என்னால். பட் வந்து ஆனால் எழுதணும் அப்படின்ற ஆசையெல்லாம் இருக்கும். எது செய்கிறேனோ இல்லையோ கண்டிப்பாக இந்த நூற்றி எட்டு தடவை எழுதுறது வந்து மைண்டில் வச்சுக்குவேன். ஏதாவது வேண்டுதல் வச்சுட்டு ஒரு பேஜ் ஃபுல்லாக எழுதுவேன். எனக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் எழுதிட்டு அது தொடர்ந்து ஒரு நூற்றி எட்டு தடவை நான் எழுதியிருக்கேன். எனக்கு நிறைய விஷயங்கள் நல்லது நடந்திருக்கு. எனக்கு என் லைஃப்லேயும் பார்த்திங்கன்னா நிறைய நான் பாசிட்டிவ் தான் ஷேர் பண்ணிக்க, என்னோடய நெகட்டிவ் சைடு உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டதே இல்லை. எனக்கு நிறைய நெகட்டிவ் நெகட்டிவான விஷயங்கள் நடந்திருக்கு லைஃப்பில் ஆஃப்டர் மேரேஜ். ஸோ அது எல்லாமே பார்த்திங்கன்னா நான் எப்படி அதெல்லாம் தாண்டி வந்தேன்னா கடவுளுடைய ஆசீர்வாதம் தான். கடவுளை நான் நம்பினனால மட்டும்தான் நிறைய விஷயங்கள், நிறைய பிரச்சனைகள், யாரோட சப்போர்ட்டும் இல்லாமல் நான் மட்டுமே சிங்கிளாக அதை ஒவ்வொன்றையும் ஃபேஸ் பண்ணி பெரிய பெரிய பிரச்சனைகளெல்லாம் தாண்டி நான் வந்து ஒரு இப்போது கொஞ்சம் ஹாப்பி, கொஞ்சம் ஓரளவுக்கு ஹாப்பியான லைஃப்பை லீட் பண்ணுறேன்னா கடவுளுடைய நம்பிக்கை, கடவுளோட ஆசீர்வாதம் மட்டும்தான்.
நான் ஏன் திடீர்னு திடீர்னு இல்லை, ரொம்ப அதிகமாக ஆன்மீகத்தில் இருக்கிறதுக்கு காரணம் என்ன, நான் யாருமே இல்லை அப்படின்னும் போது எனக்காக இருந்தது கடவுள் மட்டும்தான். நான் கடவுளை நம்பினால மட்டும்தான் நான் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கேன்னே சொல்ல முடியும். ஸோ அதனால தான் வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவேன், எப்போவுமே நல்லது நடங்க, நல்லது நினச்சிக்கோங்க, நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் இந்த மாதிரி கஷ்டமான டயத்தில் இந்த மாதிரி நான் எழுதுவேன். சும்மா இருக்க டயத்தில் எழுதுவேன். மனசு கஷ்டமாக இருக்கப்பெல்லாம் எழுதுவேன். எனக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும். எனக்கு சுற்றி நல்லது நடந்திருக்கு. ஸோ அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். ஸோ இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். ஓகே, இதோட இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் ஃப்யூச்சரில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் நான் போடுறேன். இந்த ஃபார்ட்டி எயிட் டேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ரெகுலர் ரொட்டீன் வீடியோஸ், அதுக்கப்புறம் க்ளீனிங் வீடியோஸ் ஆஸ் யூஷுவல் வரும். So subscribe and watch please.